அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் ஒருவாசகம். சான்றோர் பெருமக்களே, இன்று திருவாசகத்தில் இரண்டு பாடல்கள் பார்க்கலாம் என்று நான் விழைகிறேன். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். சான்றோர் பெருமக்களே, பெருமானுடைய கருணையே கருணை. அந்த பெருமானின் கருணை குறித்து மணிவாசகர் அழகான ஒரு பாடல் பாடியிருக்கிறார். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய தம் கண் இடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரம் மார்க்கு அருளியவாறு எங்கும் பரவினாம் தோணோக்கம் ஆடாமோ. எங்கும் பரவினாம் தோணோக்கம் ஆடாமோ. திருமால் 1000 பூக்களை கொண்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் பொழுது 1000 தாமரை பூக்களை கொண்டு பூஜை செய்யும்போது ஒரு தாமரை பூ குறைய திருமால் தாமரை போன்ற தம் கண்ணை தோண்டி அவர் திருவடியில் செலுத்தி பூஜையை நிறைவு செய்தார். அதனால் மகிழ்ந்த சிவபெருமான் திருமாலுக்கு சக்கரப்படையை அளித்தார். அதுதான் இந்த பாடலின் பொருள். சான்றோர் பெருமக்களே, திருமால் ஒருமுறை சிவபெருமானின் முன் விகடக்கூத்து ஆடினார். அப்பொழுது பெருமான் அணிந்திருந்த பிரம்ம கபாலம் திருமாலின் கூத்தை பார்த்து சிரித்தது. அது மட்டிலுமல்லாமல் அவருடைய சக்கரப்படையை பிரம்ம கபாலம் விழுங்கியது. திருமால், பெருமானே, என்னுடைய சக்கரப்படையை நீங்கள் தான் மீட்டு தர வேண்டும் என்று வேண்டினார். பெருமான் சொன்னார், திருமால், நீங்கள் திருவீழி மிழலைக்கு சென்று ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை பூக்களை கொண்டு என்னை நீங்கள் தொழுதால், போற்றினால், வணங்கினால் நான் உங்களுக்கு உங்கள் சக்கரப்படையை மீட்டு தருகிறேன் என்று சொன்னார். திருமால் திருவீழிமிழலைக்கு சென்று குறிப்பிட்ட காலம் வரை ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை பூக்களை கொண்டு சிவபெருமானை வணங்கினார், தொழுது வந்தார். ஒரு நாள் பெருமான் அவருடைய பக்தியை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்ட வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்டு பெருமான் ஒரு தாமரை பூவை அவர் மறைத்து விட்டார். திருமால் 999 தாமரை பூக்களை செலுத்தி விட்டார் திருவடியில். ஒரு தாமரைப்பூ குறையவே தாமரை போன்ற தம் கண்ணை அவர் பெயர்த்தெடுத்து திருவடியில் செலுத்தி பூஜையை நிறைவு செய்தார். பெருமான் மகிழ்ந்து திருமாலுக்கு சக்கரப்படையை மீட்டு தந்தார். சக்கரப்படையை மீட்டு தந்தார். அதனால் திருவிழிமிழலையில் இருக்கிற பெருமானுக்கு நேத்திரார்ப்பணேஸ்வரர் என்கிற பெயர் உண்டு. சக்கர பிரதர் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். சங்கரன் என்றால் சுகத்தை செய்பவன், இன்பத்தை கொடுப்பவன் என்று பொருள். சங்கரன் இருக்கார் நம்ம பெருமான், அவருக்கு சங்கரன்னு பேர். என்ன அர்த்தமா, என்ன பொருளா? சுகத்தை செய்பவன், இன்பத்தை கொடுப்பவன். இங்கே கூட பாருங்க, திருமாலுக்கு சக்கரப்படையை மீட்டு தந்து இன்பத்தை கொடுத்தார் சங்கரன். ஆக பெருமானின் கருணை குறித்து நம்முடைய மணிவாசகர் மிக அழகான இந்த பாடலை நமக்கு அருளி செய்திருக்கிறார். இன்னொரு பாடல், மணிவாசகர் நான் எதற்கு அஞ்சுவேன், எதற்கு அஞ்ச மாட்டேன் என்று ஒரு பாடலில் சொல்லுகிறார். வாழ் உலாம் எரியும் அஞ்சேன், வரை புரண்டிடினும் அஞ்சேன், தோள் உலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன், தாழ் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆள் அலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே, அம்ம நாம் அஞ்சுமாறே. ஒளி பொருந்திய தீ என்னை நெருங்கி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். மணிவாசகர். கொழுந்து விட்டு எரியும் ஒளி பொருந்திய தீ தன்னை நோக்கி வந்தாலும் நான் அஞ்சேன், எனக்கு பயமில்லை, நான் பயப்பட மாட்டேன். மலை உருண்டு வருவதாக இருந்தாலும் என்னை நோக்கி நான் பயப்பட மாட்டேன், நான் அஞ்சேன்.
எதுக்கு தான் பின்ன அஞ்சுவாராம் அவர்? தீ வந்தாலும் அஞ்ச மாட்டேன், மலை உருண்டு வந்தாலும் அஞ்ச மாட்டேன். அப்போ எதுக்கு நீங்கள் அஞ்சுவீங்க? தோளில் திருநீற்றை பூசி இடப வாகனத்தில் அமர்ந்து வருகின்ற சொல்லளவை கடந்த எம் பெருமானின் சிவபெருமானின் திருவடிகளை தொழுது மலர்களால் அர்ச்சித்து மனம் கனியாத மக்களை பார்த்தால் நான் பயப்படுவேன். யாருக்கு பயப்படுவாரா? நீ யார்ப்பா? சிவபக்தன். பணிவார், மகிழ்வார். நான் சிவனெல்லாம் வணங்குறதே இல்லைங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னான்னா அவனை பார்த்தால் மிகவும் பயந்து ஓடுவார் மணிவாசகர். அடடா, இவன் தான் உலகத்திலேயே தீயவன், ஆள் அலாதவரைன்னு போட்டார் மணிவாசகர். என்ன அது ஆள் அலாதவன்னா மனிதன் அல்ல. எவன் சிவனை வணங்கவில்லையோ அவன் மனிதன் அல்ல. அப்போ சிவனை வணங்குபவன் தான் மனிதன், சிவனை வணங்காதவன் மனிதன் அல்ல. அவனை பார்த்துதான் மணிவாசகர் பயப்படுவாராம். ஆள் அலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே, சிவனை வணங்காதவர்களை பார்த்தால் நான் மிகவும் அஞ்சுவேன் மணிவாசகர். அதான் இவர் ஔவையார் கூட சொல்லுவாங்க, தீயாரை காண்பதும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீதே. ஆக தீயாரை பார்க்கறதே ரொம்ப தீமையா, அவங்க சொல்ல கேட்கறது தீமையா, அவங்க குணங்களை எடுத்து சொல்கிறது தீமையா. அப்போது தீயை விட கொடியவர்கள் தீயவர்கள், தீயை விட கொடியவர்கள் தீயவர்கள். தீயவர்கள் யாரு? சிவனை வணங்காதவர்கள். மணிவாசகர் சிவனை வணங்காதவர்கள் தான் தீயவர்கள், சிவனை வணங்காதவர்கள் தான் கொடியவர்கள். அவர்களை பார்த்தால் மணிவாசகர் அஞ்சு ஓடுவார், அஞ்சு ஓடுவார். நான் அவர்களுக்குத்தான் பயப்படுவேன். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் நம்ம வள்ளுவ பெருமான். ஆக தீய செயல்கள் அவைதான் மிக கொடிய செயல்கள், மிக மிக கொடிய செயல்கள். ஆக எது தீய கொடிய செயல்? சிவனை வணங்காமல் இருத்தல் தீய கொடிய செயல். ஆக நாம் சிவபெருமானை வணங்க வேண்டும், சிவபெருமான் திருவடியை நாம் தொழ வேண்டும். அப்படி தொழுவதுதான் சாலச் சிறந்தது. அப்படி தொழுதால் மணிவாசகர் நம்மை பார்த்து மகிழ்வார். சிவனை தொழாதவர்களை பார்த்து அவர் அஞ்சுவார், அச்சம் கொள்வார், அச்சம் கொள்வார். பெருமக்களே, நாம் சிவபெருமான் திருவடியை தொழுவோமா?
வாழ்வில் நல்ல வளங்களை பெறுவோமா? ஒருத்தன் சொன்னால், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், என் வீட்டில் நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன்னா. அப்படி சத்தமாக பேசிகிட்டு இருந்தான். உள்ளேருந்து ஒரு குரல் கேட்டது, யோ யார் அங்கே சத்தமாக பேசுறது? அம்மா நீ உள்ளே இருக்கிறியா? கவனிக்கலம்மா. நன்றி, வணக்கம்.